வணக்கம் உறவுகளே, அம்மு இளையாள் தமிழ் நாவலுக்கு உங்களை வரவேற்கிறோம். கோட்டைகளை கதைகளாக்கி கதைகளை கோட்டையாக்கும் பேரின்ப தேடல் கேட்கும் கதைகளுக்கு உண்டு. அது போன்ற மென்மையான காதல் கதைகளை தொடர்ந்து கேட்டு ரசிக்க அம்மு இளையாள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்க கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம கேட்க போற கதை ஜீவன் என்னவனுக்காக. கதையின் குரலாய் நான் உங்கள் காமாட்சி. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
அத்தியாயம் முப்பது. முழித்ததும் அகல்யாவின் கண்கள் கணவனை தேடியது. எப்பொழுதும் கண் மூடும் போது அருகில் இருப்பவன் கண் விழிக்கும் போதும் அவளோடு ஒன்றி இருப்பான். சில நாட்களாக அந்த சுகம் அகல்யாவிற்கு கிடைக்காமல் போனது. இதில் சில தவறு தன்மேலும் இருப்பதை உணர்ந்தவள் பெருமூச்சோடு கணவன் அறைக்கு சென்றாள். அங்கு அவன் இல்லாமல் அவன் எழுதிய குறுஞ்செய்தி மட்டுமே இருந்தது. அதில், நான் வர மூணு நாளைக்கு மேல ஆகும், குழந்தையும் நீயும் பத்திரமா இருங்க, கவனம் என் மேல இல்லாம உன் மேல இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் உடனே ஜீபூம்பாவுக்கு குரல் கொடு என்று எழுதியிருந்தது. ஒன்றும் புரியாத மனநிலையில் செய்தியை வீட்டில் இருப்பவர்களுக்கு சொன்னாள். மகனின் நடவடிக்கையில் பெரும் எரிச்சல் பெற்றோர்களுக்கு. அகல்யாவிற்கு என்ன வார்த்தைகளை சொல்லி சமாதானப்படுத்துவது என்று தெரியாமல் ஆளுக்கு ஒரு பக்கம் முழித்துக் கொண்டிருக்க, தன் வார்த்தைதான் அவனை வெளியேற வைத்திருக்கிறது என்பதை உணர்ந்து உள்ளுக்குள் துடித்தாள். விஷயம் வெகுவாக சிவானியின் காதிற்கும் சென்றது. தரணி வருவதற்குள் எப்படியாவது அகல்யாவை இங்கிருந்து அனுப்ப வேண்டும் என்று முடிவெடுத்தாள். அதற்கான சந்தர்ப்பம் இரண்டு நாட்களாக சரியாக அமையவில்லை. மூன்றாவது நாள் காலை வேளை தோட்டத்தில் நீர் பாய்ச்சி கொண்டிருக்கும் அகல்யாவை பார்த்ததும் அமைந்தது. அவள் முகத்தை பார்க்கும் எரிச்சலை விட மேடிட்ட வயிறுதான் அதிக எரிச்சலை கொடுத்தது. அதுவும் தரணி பெட்டி பாம்பாக அவளுக்கு அடங்கி அன்பை கொட்டுவதை சகித்து கொள்ள முடியவில்லை. தன்னை தாங்காத முன்னாள் மாமியார் மாமனார் இவளை தாங்குவதை நினைத்து பொறாமை தீ எரிந்தது. மேடிட்ட வயிற்றை பார்த்து கொண்டே அவளுக்கு பின்னால் நின்றாள். அதை அறிந்து கொள்ளாத அகல்யா தண்ணீர் குழாய் மூலம் நீர் பாய்ச்சி கொண்டிருந்தாள் ரோஜா செடிகளுக்கு. சிவானியின் குணம் மனித இயல்பை தாண்டி மிருகமானது. அகல்யாவை பழி தீர்க்க வேண்டும் என்பதற்காக ஒரு சதி திட்டம் தீட்டி குழாயை காலுக்கு நடுவில் போட முயன்றாள். எவ்வளவு முயன்றும் குழாயை முன்னே இழுக்க முடியாமல் போனது அவளால். சலிப்போடு குழாயை வேகமாக இழுக்க பின்னால் திரும்ப நான்கு காலில் குழாயை பிடித்து கொண்டு உர்ரென்ற அக்னி முறைப்பில் முறைத்து கொண்டிருந்தது ஜீபூம்பா.
அவளுக்கு நாயை கண்டால் பிடிக்காது என்பதால் இருக்கும் எரிச்சல் மொத்தத்தையும் அதனிடம் காட்டினாள் வேகமாக இழுத்து. சாமி ஆடுபவருக்கு பம்பை சத்தம் போல் அமைந்துவிட்டது ஜீபூம்பாவிற்கு. ஏற்கனவே அவள் வாசனையை உணர்ந்து தாக்க தயாராக இருந்தவன் இதில் பாய்ந்து விட்டான் மொத்தமாக. சிவானியின் அலறல் சத்தத்தில் திரும்பிய அகல்யா தன் செல்ல பிராணியை தடுக்காமல் வேடிக்கை பார்த்தாள். விடாமல் துரத்தி கடித்தது அவளை. அண்ணன் சொல்லிய வார்த்தைக்கு இரண்டு நாட்களாக வேலை இல்லாததால் அலுப்போடு இருந்த ஜீபூம்பாவுக்கு மூன்றாவது நாள் வேலை வந்துவிட சிவானியின் உடலெங்கும் காயங்கள். நல்ல பெண் அகல்யாவிற்கு அவளின் சத்தங்கள் சிறு சலனத்தை கூட கொடுக்கவில்லை. கணவனின் வலிகளுக்கான அற்புத மருந்தாக தெரிந்தது அவள் ஓசை. செய்யக்கூடாத துரோகத்தை செய்த பின்னும் மீண்டும் அவன் வாழ்க்கையை கெடுக்க வந்திருக்கும் சிவானிக்கு இதுதான் சரியான தண்டனை என்று எண்ணியவள் செல்ல பிராணியை பாராட்டினாள் மனதில். சத்தம் கேட்டு வந்த ஆதிலட்சுமி பதட்டத்தோடு ஜீபூம்பாவை நிறுத்த, அடங்கும் ஆள் இல்லையே நம் செல்ல பிள்ளை. தயாளனும் பயத்தில் தடுத்து கொண்டிருக்க, ஜீபூம்பா என்ற அகல்யாவின் அழைப்பில் நின்றது. எழ முடியாமல் இரத்த கசிவோடு சுருண்டு படுத்திருந்தாள் சிவானி. ஈவு இரக்கம் பார்க்காத அகல்யா தன் செல்ல பிராணியை பட்டுவோடு சேர்த்து கூண்டுக்குள் விட்டாள். அவளுக்கு உதவ மனம் இல்லாததால் ஆதிலட்சுமி வீட்டிற்குள் சென்றுவிட தயாளன் இந்தா காசு என சில தாள்களை வீசி அடித்து உதவ முன்வந்தார். மனம் முதல் முறை நொந்தது. துணை தேடி உடல் அலைந்தது. தட்டு தடுமாறி எழுந்தவள் மருத்துவமனை சென்று வந்தாள். அன்றைய நாள் முழுவதும் சிவானி படுத்த படுக்கையாக இருந்தாள். குழந்தையின் மீது பாவம் கொண்ட அகல்யா சாப்பாடு கொடுத்து பார்த்து கொண்டாள். நான்காம் நாள் வீட்டிற்கு வந்தான் தரணீஸ்வரன். கணவனை பார்த்ததும் அழுகையோடு அகல்யா உள்ளே சென்றுவிட வேதனையின் கண்ணீர் வதைத்தது அவளின் அன்பானவனுக்கு. மகனை பிடி பிடி என்று பிடித்து விட்டார் ஆதிலட்சுமி. எதையும் கண்டு கொள்ளாதவன் குளித்து தயாராகி பள்ளிக்கு சென்று வந்தான். அழுகையில் கரைந்தவள் தன்னை சமாதானப்படுத்த அவன் வருவான் என்று எதிர்பார்த்து ஏமாந்தாள். மதியம் போல் வீட்டிற்கு வந்தவன் அவளை பார்க்க வந்திருந்தான். கோபம் பாதி தவிப்பு மீதி என்று எதிர்கொண்டாள் அவனை. இன்னையோட எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும், நான் பழைய மாதிரி போயிடுவேன்னு தானே இந்த வீட்டுல கஷ்டப்பட்டுட்டு இருக்க. என் குழந்தை மேல சத்தியமா இனி அந்த மாதிரி எதுவும் பண்ண மாட்டேன். நீ சந்தோஷமா இருந்தாலே எனக்கு போதும் இல்லையா? உன் வாழ்க்கையை அழிச்சதுக்காக மன்னிச்சிடு என்று விட்டு வெளியேறினான். அழுகை எல்லாம் நின்று ஆத்திரம் பிறந்தது கணவன் மீது. எவ்வளவு தூரம் செல்கிறான் பார்ப்போம் என்ற நிலையில் குழந்தையோடு நேரத்தை செலவழித்தாள். மாலை நேரம் போல் தரணீஸ்வரன் வீட்டு வாசல் முன்பு ஒரு பெண் வந்து நின்றாள். கூடவே ஒரு ஆடவனும் அதிர்ச்சியோடு நின்றிருந்தான். அவனின் அதிர்ந்த முகத்தை கவனிக்காத யுவதி, என்ன சூர்யா, இங்கே நின்னுட்டீங்க, வாங்க உள்ள போகலாம் என்று அழைத்தாள். கடந்த கால துரோகங்கள் சூர்யாவின் முன்னால் படையெடுக்க நண்பனின் வீட்டிற்குள் கால் வைக்க நடுங்கினான். கூடவே தான் திருமணம் செய்ய போகும் பெண்ணிற்கும் இந்த வீட்டிற்கும் என்ன சம்பந்தம் என்ற கேள்வியும் எழுந்தது. நல்லவன் வேடமிட்டு வருங்கால மனைவியிடம் நல்ல பெயர் வாங்கியவன் வீட்டிற்குள் சென்றால் சாயம் வெளுத்துவிடும் என்பதால் அப்படியே ஓட முடிவு செய்தான். அவனை ஓட விடாத யுவதி தரணீஸ்வரன் வாசல் முன்பு நிற்க, ஹாய் அர்ச்சனா என சிரித்த முகமாக வரவேற்றான் தரணீஸ்வரன். ஹாய் தரணி என புன்னகைத்தவள் உள்ளே நுழைய பல வருடங்கள் கழித்து நண்பனின் முகத்தை பார்க்கிறான் சூர்யா. ஆனால் நாயகனோ அவனை யாரென்று அறியாதது போல் வரவேற்றான். இவங்கதான் நான் கல்யாணம் பண்ணிக்க போற ஆள், பேரு சூர்யா என்று தரணிக்கு அறிமுகம் செய்து வைத்தாள் அர்ச்சனா. உள்ளே இருந்த சிவானி பெயரை கேட்டதும் எழுந்து அமர்ந்தாள். புதிதாக கேட்கும் பேச்சு சத்தத்தில் வீட்டில் இருந்த அனைவரும் வந்துவிட்டனர். அகல்யாவிற்கு மட்டும் அவர்கள் யார் என்று தெரியவில்லை. ஜீபூம்பாவின் கைங்கரியத்தால் எழ முடியாமல் தவித்தாள் சிவானி. மகனின் வாழ்க்கையை சீரழித்த முதல் நம்பிக்கை துரோகி சூர்யா என்பதால் ஆத்திரத்தில் ஆதிலட்சுமி திட்ட வர, அம்மா இவங்க என்னோட ஃப்ரெண்ட் அர்ச்சனா, இது அவங்க கல்யாணம் பண்ணிக்க போற பையன் என அறிமுகம் செய்து வைத்தான் தரணீஸ்வரன். திடுக்கிட்டு போனார்கள் பெற்றோர்கள். மாமனார் மாமியார் முகத்தில் தெரியும் முக மாறுதல்களை கண்டு குழம்பி போனாள் அகல்யா. நண்பனின் வீட்டில் உள்ளவர்கள் கொடுக்கும் வித்தியாசமான முகபாவனையில் குழம்பிய அர்ச்சனா, எதுக்கு எல்லாரும் எங்களை ஒரு மாதிரி பாத்துட்டு இருக்கீங்க வெளிப்படையாக கேட்டாள். பெரியவர்கள் இருவரும் பதில் கொடுக்காமல் அப்படியே இருக்க சமாளித்தான் தரணீஸ்வரன். என்னவோ நடக்கப் போகிறது என்பதை மட்டும் யூகித்துக் கொண்டாள் அகல்யா. வயிற்றில் இருக்கும் குழந்தையிடம் பயப்படக்கூடாது என்ற மந்திரத்தை சொல்லிக் கொண்டவள் தயாராக இருந்தாள். சூர்யாவிற்கு கை கால்கள் எல்லாம் உதற ஆரம்பித்து விட்டது. அகல்யாவை அமரும்படி கண்ணால் சைகை செய்த தரணீஸ்வரன் வீட்டிற்கு வந்திருந்த இருவருக்கும் தேநீர் கொண்டு வந்து கொடுத்தான். அர்ச்சனா சாதாரணமாக வாங்கிக் கொள்ள நண்பனை எதிர்கொள்ள தடுமாறினான் சூர்யா. என்ன அர்ச்சனா, உன் வருங்கால கணவர் கை இப்படி நடுங்குது? ஏதோ பார்க்க கூடாததை பார்த்துட்ட மாதிரி முழிச்சிட்டு வேற இருக்காரு. ஒருவேளை எங்க எல்லாரையும் பார்த்தா பேய் மாதிரி தெரியுதோ என சிரித்தான். அப்படியெல்லாம் இருக்காது தரணி, புது இடமா இருக்கிறதால கூச்சப்படுறாரு. அவரு ரொம்ப சைலண்ட் டைப், பசங்க கிட்டயே அதிகம் பேச மாட்டார். அதுவும் பொண்ணுங்களை பார்த்தா அவ்வளோதான், தலை நிமிந்து பாக்குறதே பெரிய விஷயம் என்றதும் நண்பனை நக்கலாக பார்த்து சிரித்தான் தரணி. பார்த்தாலே தெரியுது பொண்ணுங்க விஷயத்துல அவர் எப்படின்னு என்ற வார்த்தை குத்தியது சூர்யாவிற்கு. அர்ச்சனா தரணி இருவர் மட்டும் பேசிக் கொண்டிருந்தார்கள். மற்ற அனைவரும் ஒருவித குழப்பத்தோடு பார்த்து கொண்டிருக்க சூர்யா பயந்து நடுங்கிக் கொண்டிருந்தான். பேச்சுக்களுக்கு நடுவில், வந்ததிலிருந்து உங்க மனைவிய காட்டாம இருக்கீங்க தரணி என்றாள் அர்ச்சனா. சிரித்த முகமாக அகல்யாவை பார்த்தவன், இவங்கதான் என்னோட மனைவி அகல்யா, இன்னும் கொஞ்ச நாள்ல எங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது என்றான். வாழ்த்துக்கள் என்றதும் அகல்யா பெயருக்கு சிரிக்க, எங்க உங்க முன்னாள் மனைவியை காணோம் என்றதில் வந்த சிரிப்பு நின்றுவிட்டது. கடுகடுக்கும் முகத்தோடு கணவனை ஏறிட, அவங்க உள்ள இருக்காங்க, வர சொல்லட்டுமா என்றதில் எழுந்து நின்று விட்டான் சூர்யா. என்னாச்சு சூர்யா என்ற யுவதியின் கேள்வியில், நீ பேசிட்டு அச்சு, கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன் என்று நழுவ பார்க்க கட்டாயப்படுத்தி அமர வைத்தாள் அர்ச்சனா. சந்தேகத்தில் இருந்த சிவானியின் மனம் அகப்பட்டு கொண்டது அவன் குரலில். நடப்பதை பார்த்து கொண்டிருந்த அகல்யாவின் மனம் என்னவோ செய்தி சொன்னது. அதை உறுதிப்படுத்துவது போல் சிவானி என்று சூர்யாவை பார்த்து அழைத்தான் தரணி. வேர்த்து கொட்ட ஆரம்பித்தது அவனுக்கு. அகல்யா சந்தேக கண் கொண்டு அவனை பார்த்திருக்க வெளியில் வர தடுமாறியவளை இழுத்து வெளியில் தள்ளினான் தரணி. திருட்டுத்தனம் செய்து கொண்ட இருவரும் ஒருவரை ஒருவர் பார்க்க நேர்ந்தது. கண்கள் நான்கும் விரிந்து நம்ப முடியாமல் காட்சியளிக்க தத்தளித்து போனார்கள் சபைக்கு நடுவில். இருவரையும் பார்த்து புன்னகைத்து கொண்டார்கள் தரணீஸ்வரனும் அர்ச்சனாவும். கணவனின் புன்னகை உறுதி செய்து விட்டது சூர்யா யாரென்று. தவறு செய்த சூர்யாவை முறைப்பதற்கு பதிலாக கணவனை முறைத்து பஸ்பமாக்கினாள் அகல்யா. தான் சொன்ன வார்த்தையில் வெகுண்டெழுந்தவன் நிரூபிப்பதற்காக நான்கு நாட்கள் எங்கோ சென்றிருக்கிறான் என்பது விளங்கியது. இதை அவன் விளக்க வேண்டிய அவசியம் அவளுக்கு இல்லை என்பதை இருவரும் அறிவார்கள். இருந்தும் ரோஷம் கொண்டவன் தன்னை நிரூபிக்க முன்பெல்லாம் இருந்த கோபத்தை விட இப்பொழுதுதான் அதிக கோபம் அகல்யாவிற்கு. ஹாய் சிவானி என்ற அர்ச்சனாவை இன்னும் பார்க்கவில்லை சிவானி. சூர்யாவும் வருங்கால மனைவியின் வார்த்தையை உணரவில்லை. அவனை அசைத்து நடப்புக்கு கொண்டு வந்தவள், என்ன சூர்யா அவங்கள வச்ச கண்ணு வாங்காம பாக்குறீங்க, என்னமோ உங்களோட பொண்டாட்டி மாதிரி என்றதும் வேர்த்து கொட்டும் முகத்தை அவசரமாக துடைத்தான். என்ன அர்ச்சனா இந்த மாதிரியெல்லாம் பேசுற? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே சொன்ன பொண்ணுங்களை பார்த்தாலே தலை நிமிராதுன்னு, நீயே இந்த மாதிரி பேசுனா அவர் மனசு சங்கடப்படாது? சும்மா விளையாட்டுக்கு சொன்ன தரணி என்றவள் சிவானியிடம், இவர்தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போற ஆள், வர டிசம்பர் மாசம் கல்யாணம், நீங்க கண்டிப்பா வரணும் என்றாள். சிவானியின் முகத்தில் அப்படி ஒரு கோபம், ஆத்திரம், அளவு கடந்த வெறுப்பு. சூர்யா அவளை பார்ப்பதை தவிர்த்தான் சாமர்த்தியமாக. ஃப்ரெண்டு என்ன இன்வைட் பண்ணாம என் முன்னாள் மனைவியை மட்டும் இன்வைட் பண்றது நல்லா இல்ல அர்ச்சனா.
நீங்க எனக்கு ஃப்ரெண்டு மட்டும்தான், ஆனா சிவானி அப்படி இல்லையே என்றவள் அவளை நெருங்கி நின்று, நான் கல்யாணம் பண்ணிக்க போறவரோட கிட்டத்தட்ட நாலு வருஷம் வாழ்ந்திருக்காங்க. இன்பம் துன்பம் ரெண்டுத்துலயும் சரிசமமா பங்கு பெற்றிருக்காங்க. அவங்கள கூப்பிடாம எப்படி என் கல்யாணம் நடக்கும் என்று சூர்யாவின் மனதை சம்பட்டியால் அடித்தாள். பேச்சிழந்தவன் அசையாமல் இருக்க சிவானி உடல் அதிர்ந்து பார்த்தாள். வீட்டில் இருக்கும் மற்ற மூவருக்கும் திகைப்புதான் என்றாலும் அமைதியாக இருந்தார்கள். அதுவும் சரிதான், தாலி கட்டின புருஷன் கிட்ட இல்லாத ஏதோ ஒண்ணு நீ கல்யாணம் பண்ணிக்க போறவன் கிட்ட இருந்ததாலதான் என் முன்னாள் மனைவி அவன் கூட ஊர் ஊரா சுத்திட்டு இருந்தா என்று மீண்டும் ஒரு முறை அவமானப்படுத்தினான் இருவரையும். என்ன தரணி சொல்றீங்க என ஆச்சரியம் கொண்டவள் சூர்யாவிடம், ஊர் ஊராவா போனீங்க என கேட்டாள். அங்க என்ன கேக்குறீங்க, என்ன கேளுங்க என நக்கலாக இருவரையும் பார்த்தவன், பொண்டாட்டிய காணோம்னு தேடி போனா இதோ இவன் கூட கசமுசா பண்ணிட்டு இருக்கா, என் கண்ணையே என்னால நம்ப முடியல, அப்புறம்தான் ஒண்ணு புரிஞ்சுது அர்ச்சனா என்று பேசியதை முடிக்காமல் இழுத்தான். அப்படி என்ன புரிஞ்சுது தரணி? அவளும் புதிதாக கேட்பது போல் கேட்க, என் முன்னாள் மனைவி மாதிரி ஒரு சுத்தமான பொண்ணுக்கு உன் பின்னால் கணவன் மாதிரி சுத்தமான ஆண் தான் பொருத்தம்னு. அட ஆமா என பேசிக்கொண்டே தரணி பக்கத்தில் நின்றவள், என்ன பொருத்தம்ல ரெண்டு பேருக்கும் என்று புன்னகைத்தாள். சூர்யா அங்கிருந்து நகர பார்த்தான். பிடித்து வைத்தவள் சிரிப்பதற்கு மாறாக முறைத்து, நாலு வருஷமா இந்த பொறுக்கி நாய் அப்பா அம்மாக்கு தெரியாம இவளோட ஊர் மேய்ஞ்சிட்டு இருந்திருக்கான். இதோ இந்த நாய் இருக்கு பாருங்க, உங்களை விவாகரத்து பண்ணத கூட பெத்தவங்க கிட்ட சொல்லல. ரெண்டு வருஷம் கழிச்சுதான் அவங்களுக்கு விஷயமே தெரிஞ்சிருக்கு. இந்த நாய் அவங்களையும் மதிக்காம இவனை நம்பி போய் நாலு வருஷம் தாலி கட்டாத வப்பாட்டியா வாழ்ந்திருக்கா. காதல் இல்லாத காமம் எத்தனை நாளைக்கு? ரெண்டும் முட்டிக்கிட்டு அது அது வழிய பார்க்க கிளம்பிடுச்சுங்க. நான் செஞ்ச புண்ணியம் நீங்க வந்ததால எல்லா உண்மையும் தெரிஞ்சுது. நான் சாகுற வரைக்கும் உங்களை மறக்க மாட்டேன் தரணி என்று பேசி முடித்த அர்ச்சனா சூர்யாவின் கன்னத்தில் அசுர வேகத்தில் ஒரு அறை விட்டாள். விவாகரத்து வாங்கி கொண்ட சிவானி சூர்யாவோடு சுதந்திர பறவையாக வாழ ஆரம்பித்தாள். அவனின் பெற்றோர்கள் வெளிநாட்டிலிருந்து வரும் செய்தி தெரிய வர தனியாக வீடு எடுத்து தாலி கட்டாமல் வாழ்ந்தார்கள். சிவானி திருமணம் செய்து கொள்ள வற்புறுத்த நழுவிக்கொண்டே நான்கு வருடங்களை கடத்தி விட்டான். நல்ல தாம்பத்தியமே சில நேரம் கசந்து போக இவர்களின் வாழ்வு சலிப்பை எதிர்கொண்டது.
வீட்டில் தனக்கு பெண் பார்க்கும் மோகத்தில் சிவானி அழுக்காக தெரிந்தாள் அவனுக்கு. அவை கொஞ்சம் கொஞ்சமாக அவளிடம் பிரதிபலிக்க எடுத்த எடுப்பில் ஆத்திரமாக கையாண்டவள் அவனின் உதாசீனத்திற்கு பின் வலுவிழந்து நடுத்தெருவில் நின்றாள். சூர்யாவின் திருமண பேச்சை கேள்விப்பட்டவள் அவனிடம் நியாயம் கேட்க வரும்பொழுதுதான் அன்று தரணியை ரோட்டில் பார்த்தது. அர்ச்சனா மீது ஏற்பட்ட ஈர்ப்பில் விரட்டி அடித்தான். வீட்டிற்கும் செல்ல முடியாத நிலையில் திருமணத்தை நிறுத்தி சூர்யாவை திருமணம் செய்து கொள்ளும் நடவடிக்கையை மேற்கொண்டாள். எதுவும் பலனளிக்காமல் போன போதுதான் ஒருமுறை தரணீஸ்வரன் அகல்யாவை ஜோடியாக பார்த்தாள் துணிக்கடையில். புத்தி தவறு செய்ததை சுட்டிக்காட்டியது. அகல்யாவிடம் அவன் காட்டும் அன்பு பொறாமையை கொடுத்தது. கூடவே சூர்யாவின் ஒதுக்கம் தப்பான வழிகளை யோசிக்க வைத்தது. சூர்யாவின் திருமணத்தை நிறுத்த நடவடிக்கைகளை எடுத்துக் கொண்டிருந்தவள் தன்னுடைய பாதுகாப்பிற்காக மீண்டும் தரணியிடம் வந்தாள். பொண்ணுங்க நீ செலவு பண்ற காசாடா, வேணும்னா செலவு பண்ணிக்க. எவ்வளவு தைரியம் இருந்தா இன்னொருத்தியோட வாழ்ந்துட்டு என்ன கல்யாணம் பண்ண பாத்திருப்ப. நல்ல வேளை கல்யாணத்துக்கு முன்னாடியே உன் லட்சணம் தெரிஞ்சிருச்சு. கல்யாணத்துக்கு அப்புறம் தெரிஞ்சிருந்தா என் கையாலே கொன்னு இருப்பேன்டா உன்ன. தரணி மாதிரி விட்டுட்டு அமைதியா இருந்திருக்க மாட்டேன் என்றவள் முன்பு எதுவும் பேச முடியாமல் நின்றான் சூர்யா. உனக்கெல்லாம் அசிங்கமா இல்ல? என்ன பொண்ணு நீ? நல்ல வேளை உன்கிட்ட இருந்து தரணி தப்பிச்சிட்டாரு. ராத்திரி தூங்கும் போது கல்ல போட்டு கொல்ல கூட தயங்கி இருக்க மாட்ட போல. உங்க ரெண்டு பேரையும் இனி என் வாழ்க்கையில நான் பார்க்க கூடாது. பார்த்தா அந்த இடத்திலேயே வெட்டி போட்டுடுவேன். அடக்கி வைத்திருந்த ஆத்திரம் மொத்தத்தையும் கொட்டிய அர்ச்சனா தரணிக்கு நன்றி தெரிவித்தாள். நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும் அர்ச்சனா. நான் சொன்னதும் கோபப்படாம உண்மை என்னன்னு அலசி ஆராய்ஞ்சதுக்கு. இந்த ரெண்டு ஈன பிறவிகளை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்ல. உங்களை நினைச்சோம், அதோ அவ கையில இருக்க அந்த குழந்தைய நினைச்சும் தான் நான் இதுல இறங்குனது என்றான். அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே சிவானியின் குடும்பம் வந்தது. கூடவே அழுது கொண்டு ஒரு பெண்ணும் வந்தாள். கௌஷிக்கை பார்த்து கதறி அழுத அந்த பெண் ஓடி வந்து தன் மகனை அணைத்து கொண்டாள். தரணி வீட்டிற்கு வந்த நாளிலிருந்து அமைதியாக இருந்த குழந்தை தாயை பார்த்ததும் கட்டி கொண்டு அழுதது. நல்லா பாரு, இதுதான் அம்மா குழந்தைக்கு நடுவுல இருக்க பந்தம். நம்ம பையன்னு நீ ஆயிரம் தடவை சொன்னாலும் உன் பார்வையும் அந்த குழந்தை பார்வையும் ஒரு நிமிஷம் கூட இந்த அன்பை காட்டல. அதுலதான் உறுதியா நம்பன இது என்னோட குழந்தையா இருக்காதுன்னு என்றவன் அனைவருக்கும் விவரித்தான் நடந்ததை. அன்று விழா நடக்கும் போது வந்த சிவானி மீது சந்தேகம் கொண்டவன் விசாரிக்க ஆரம்பித்தான். மருத்துவமனையிலிருந்து வந்தவள் தங்கியிருக்கும் அப்பார்ட்மெண்ட்டுக்கு செல்ல அவள் வீட்டில் வேலை செய்யும் பெண்மணி மகனோடு வந்திருந்தார்.
கௌஷிக் வாய் பேச முடியாத குழந்தை. வறுமையின் காரணமாக வீட்டு வேலை செய்து தன் பிள்ளையை வளர்த்து வந்தார் அப்பெண்மணி. வேலையை முடித்தவர் பிள்ளையின் மருத்துவ செலவிற்காக பணம் கேட்டார் சிவானியிடம். இருந்த கடுப்பையெல்லாம் கொட்டினாள் அவரிடம். மனம் நொந்து கிளம்பும் நேரம் குழந்தையை பார்த்த அரக்கிக்கு ஒரு யோசனை வந்தது. உடனே சிரித்த முகமாக அழைத்தவள் கை நிறைய பணம் கொடுத்து அனுப்பினாள். எஜமானி உதவியில் உள்ளம் பூரித்து போனவர் மனமாற நன்றி சொன்னார். மறுநாள் வேலைக்கு வந்த அப்பெண்ணிடம் நைசாக பேச்சு கொடுத்தாள் சிவானி. அக்கா, எனக்கு தெரிஞ்ச ஹாஸ்பிட்டல் ஒண்ணு இருக்கு, அங்க ட்ரீட்மெண்ட் பார்த்தா ஒரு மாசத்துல உங்க மகன் பேசிடுவான் என்றதும் கண்ணீர் வடித்து மன்றாடினார் அங்கு அழைத்து செல்ல. அங்க உங்களை மாதிரி ஆளுங்களை விட மாட்டாங்க அக்கா என்றதும் அவர் தவிக்க, குழந்தைய வேணா என் கூட அனுப்பி வைங்க, ஒரு மாசத்துல குணமாக்கி உங்ககிட்ட தரேன் என்று தூபம் போட்டாள். முதலில் மறுத்த அப்பெண் யோசித்து பார்த்தாள். குடிகார கணவனும் உதவி செய்ய மாட்டான் என்பதை உணர்ந்து மனதை தைரியப்படுத்திக் கொண்டு அனுப்பி வைத்தார் சிவானியோடு. இதையெல்லாம் முன்பு அவளை கண்டுபிடித்து கொடுத்த உளவாளியை வைத்து தெரிந்து கொண்டான் தரணீஸ்வரன். ஆளாளுக்கு சிவானியை தகாத வார்த்தையில் பேசினார்கள். அதிலும் ஆதிலட்சுமி வரைமுறை தாண்டி வார்த்தையை விட கூனி குறுகாமல் முறைத்து நின்றாள் அனைவரையும். அதை பார்த்த அவளின் பெற்றோர்கள் தன்னுடைய பெண் என்பதையும் மறந்து உச்சகட்ட கடுப்பில் பேசிக் கொண்டிருக்க, அவளை திட்டத்துல எந்த பிரயோஜனமும் இல்ல, சாதாரண மனநிலையில இவ்ளோ வேலையும் யாராலையும் செய்ய முடியாது. எனக்கு தெரிஞ்சு உங்க பொண்ணு மனநிலை சிதைஞ்சிருக்கா, ட்ரீட்மெண்ட் பார்க்காம விட்டா அவளை மனுஷியா பார்க்க முடியாது என்றாள் அகல்யா. என்ன பைத்தியம்னு சொல்றியா என அவளிடம் சண்டைக்கு பாயும் சிவானியை அடித்தார்கள் பெற்றோர்கள். வெறி பிடித்த மிருகம் போல், ஆமா நான் தான் இதெல்லாம் பண்ணேன், என் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும் எப்பவும், அதுக்காக யார வேணா என்ன வேணா பண்ணவும் தயங்க மாட்டேன் கத்தி கலாட்டா செய்து விட்டாள். உங்க பொண்ண அடிச்சு திருத்த முடியாது, திருத்துறதுக்கு தகுதியான ஆளும் இவ கிடையாது. லயா சொன்ன மாதிரி நல்லா ஹாஸ்பிட்டலா பார்த்து சேருங்க என்றான் தரணி. பிள்ளை கிடைத்த மகிழ்வில் தரணிக்கு நன்றி சொன்ன கௌஷிக்கின் அம்மா அங்கிருந்து வேகமாக சென்றுவிட சிவானியை அழைத்து செல்ல முயன்றார்கள் பெற்றோர்கள். நான் எங்கேயும் வரமாட்டேன், இங்கதான் இருப்பேன், இது என்னோட வீடு சொன்னதையே சொல்லிக் கொண்டிருந்தாள் பைத்தியம் பிடித்தது போல். அசிங்கத்தோடு நின்றிருந்த சூர்யாவிடம், உன் வீட்டுல இருக்க எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரியும், பெத்தவங்களையும் கூட பிறந்த அக்காவையும் பார்க்க முடியாம கூனி குறுகி நிக்கிறது தான் உனக்கான தண்டனை என்ற தரணியின் வார்த்தையில் அவமானம் தாங்காமல் கனத்த சிந்தனையோடு வெளியேறினான்.
வீட்டை பிடித்த பீடை விட்டால் போதும் என்று நினைத்த ஆதிலட்சுமி வலுக்கட்டாயமாக இழுத்து தள்ளினார் வெளியே. வீட்டிற்குள் வர அவள் முயல தரதரவென்று இழுத்து சென்றார்கள் பெற்றோர்கள். அகல்யா சொன்னது போல் நடுரோட்டில் முடியை பிடித்து கொண்டு பைத்தியக்காரி போல் கத்திக் கொண்டிருந்தாள் சிவானி. வீடு மயான அமைதியில் காட்சியளித்தது. வார்த்தைகள் எதற்கும் வேலையின்றி நால்வரும் அமைதியாக அமர்ந்திருக்க, அந்த குழந்தை என்னோடது இல்லைன்னு நிரூபிச்சிட்டேன்லையா, இப்ப சொல்லு, என் குழந்தைக்கு நான் எந்த துரோகமும் பண்ணல தானே? மனதில் இருக்கும் ஆதங்கத்தை கேட்டுவிட்டான் மனைவியிடம். பதில் சொல்லாமல் அவள் அழுத்தமாக கணவனை பார்க்க, நான் மட்டும்தான் அசிங்கமானவன், உன்னையும் நம்ம குழந்தையையும் என்னைக்கும் அந்த நிலைமைக்கு தள்ளிட மாட்டேன் என்றவன் இனி அவள் எடுக்கப் போகும் முடிவை பார்க்க முடியாது என தன் அறைக்கு சென்று விட்டான். நடந்ததை மறந்துட்டு ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்க பாருங்க. இனி அவளால உங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் வராது. திருஷ்டி கழிஞ்சதா நினைச்சு சந்தோஷமா இருங்க. அதற்கு மேல் பேச உரிமை இல்லாததால் வீட்டின் பெரியவர்கள் நகர்ந்து விட்டார்கள்.
அடுத்த அத்தியாயத்தில் ஜீவனை காணலாம்.